இந்த வீடியோவில் ஜும்மா நாளுடைய சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் ஜும்மா நாளாகும். அதில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டாங்க. அந்த நாளில் தான் அவங்க சொர்க்க தோட்டத்துலையும் தங்க வைக்கப்பட்டாங்க. யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமையில தான் நடக்கும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. திர்மிதியில இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வெள்ளிக்கிழமை நாளில் தான் மறுமை நாள் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. இன்னும் யார் ஜும்மா தினத்தில் அல்லது அந்த இரவில் மரணிக்கின்றாரோ அவங்க மன்னரை வேதனையை விட்டும் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அகமதில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. அடுத்து ஜும்மா தொழுகையினுடைய சிறப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோரை வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்கு விரையுங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள், நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது அப்படின்னு அல்லாஹ் வந்து அல் குர்ஆனில் அறுபத்தி ரெண்டாவது சூரா ஒன்பதாவது அத்தியாயம் சொல்கிறான். இன்னும் அடிமை, பெண்கள், பருவ வயதை அடையாதவர்கள், நோயாளி இந்த நால்வரை தவிர அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஜும்மா தொழுகை கடமையாகும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. உங்களில் யாரும் ஜும்மா தொழுகைக்கு வந்தால் அவங்க ஃபஸ்ட்டு குளித்து கொள்ளட்டும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் எவரொருவர் வெள்ளிக்கிழமை தினத்தில் குளித்து பல் துலக்கி தன்னிடம் இருக்கின்ற வாசனை திரவியங்களை தடவிக்கொண்டு தன்னிடம் இருக்கின்றவற்றில் நல்ல ஆடையை அணிந்து பள்ளிவாசலுக்கு சென்று பள்ளியில் இருக்கின்ற மனிதர்களை கடந்து செல்லாமல் தன்னால் முடியுமான அளவு தொழுதுவிட்டு மௌனமாக இருந்து இமாம் சொல்வதை சிறந்த முறையில் செவிமடுத்துவிட்டு தொழுகை முடியும் வரை இருக்கின்றாரோ அவருடைய முந்தைய வெள்ளிக்கிழமைக்கும் இந்த வெள்ளிக்கிழமைக்கும் இடைப்பட்ட சிறுபாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. ஆதாரம் அஹ்மதில் இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளிக்கிழமைக்கு நம்ம வந்து குளித்து பல் துலக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற வாசனை திரவியங்கள், அதாவது அத்தர், அதெல்லாம் வந்து தடவிக்கிட்டு நம்மகிட்ட இருக்கிற நல்ல ஆடையை அணிந்துக்கிட்டு பள்ளிக்கு போயிட்டு அங்கே நம்ம வந்து யாரையுமே யார்கிட்டையும் நம்ம பேசாமல் இமாம் சொல்கிற bayan ஐ நம்ம கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்துட்டு நம்ம தொழுகை முடியும் வரை நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முந்தைய வெள்ளிக்கிழமைக்கும் இந்த வெள்ளிக்கிழமைக்கும் இடையில இருக்கிற நம்ம பண்ண சிறு பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜும்மா நாள் வந்துவிட்டால் வானவர்கள் பள்ளியின் வாசல்லையே நின்று கொண்டு முதல்ல வருபவங்களையும் அதை தொடர்ந்து பின்னாடி வருபவங்களையும் வரிசைப்படி பதிவு செய்கிறார்களாம். முதல்ல வருபவருக்கு வந்து என் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வருபவங்க ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரை போன்றவராக இருப்பாங்களாம். அதற்கு பின்னாடி வருபவங்க ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவங்களா இருப்பாங்களாம். அதன் பிறகு ஆடு குர்பானி கொடுத்த கணக்கில் வருவாங்களாம். அதுக்கப்புறம் வர்றவங்க கோழி, அதுக்கப்புறம் முட்டை, இப்படி குர்பானி கொடுத்தவங்களுடைய நன்மைகள் வந்து அவங்களுக்கு வந்து எழுதப்படும். இமாம் வந்து விட்டாங்க அப்படின்னா வானவர்கள் தங்களுடைய ஏடுகளை சுருட்டி விட்டு இமாம் சொல்கிற bayan ஐ கேட்குறதுக்கு ஆரம்பித்து விடுவாங்களாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. இதை அறிவி அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆதாரம் புகாரி, முஸ்லிம் இந்த ரெண்டு நூல்கள்லையுமே பதிவாகியிருக்கு.
அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஜும்மா நாளை பற்றி குறிப்பிடும் பொழுது ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரமே என்பதை தம்முடைய கையால் சைகை செய்து காட்டியிருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதை இருப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. அடுத்து ஜும்மாவுடைய பலனை இழக்கும் செயல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இமாம் வந்து சொற்பொழிவு நடத்திட்டு இருக்கும்போது, அதாவது bayan பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாய் மூடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட வீணான காரியத்தில் ஈடுபட்டுட்டு தான் அர்த்தம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆதாரம் புகாரி முஸ்லீமில் பதிவாகியிருக்கு. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அடுத்து அலட்சியமாக மூன்று ஜும்மாக்களை யார் விட்டு விட்டாரோ அவங்களோட உள்ளத்தில் அல்லாஹ் வந்து முத்திரையிட்டு விடுகின்றான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நூல் திர்மிதியில் பதிவாகியிருக்கு. அடுத்து இந்த ஜும்மா நாளில் ஓ என்னென்ன ஓத வேணும் ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜும்மா நாளில் யாரேனும் கஹஃபில் பதினெட்டாவது அத்தியாயத்தை ஓதினால் அடுத்த ஜும்மா வரை அவருக்கு பிரகாசம் நீடிக்கிறது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அறிவிப்பவர் அபு சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. அடுத்து உங்களது நாட்களில் மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்த நாளில் தான் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டாங்க. அந்த நாளில் தான் அவங்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்த நாளில் தான் சூர் ஊதுதல் நிகழும். இன்னும் அந்த நாளில் தான் மக்கள் மூர்ச்சையாகுதலும் நிகழும். எனவே அந்நாளில் என் மீது சலவாத்தை அதிகமாக்குங்கள், உங்களது சலவாத் என்னிடம் எடுத்துக்காட்டப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. அதுக்கு சஹாபாக்கள், அல்லாஹின் தூதரே, எங்களது சலவாத் உங்களுக்கு எப்படி எடுத்துக்காட்டப்படும், நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே அப்படின்னு சல்லல்லாஹு நபித்தோழர்கள் வந்து கேட்ட பொழுது, நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களின் உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளிச்சிருக்காங்க. அறிவிப்பவர் அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் அபூதாவுதுல இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. அடுத்து ஜும்மா தொழுகை முடிந்து காலை மடக்கும் முன்பாக அல்லது யாரிடமும் பேசும் முன்பாக சூரத்துல் ஃபாத்திஹா, இஹ்லாஸ், ப ஃபலக், நாஸ் இந்த சூறாக்களை ஏழு முறை ஓதுவதும் அதனுடைய சலவாத்தும் நம்ம சேர்ந்து ஓதுவதும் நமக்கு சுன்னத்தாக இருக்கும். அதோட ஆயத்துல் குர்சி குர்ஆனிலுள்ள அத்தியாயம் மூணு வசனம் பதினெட்டை ஓதுவது சுன்னத்தாகும். அதோட சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி ஆயத்துக்கள், அந்த கடைசி ரெண்டு ஆயத்துக்கள் கடைசி வரையிலும் சூரத்துல் காஃபிரூனையும் ஓதுவது சுன்னத்தாகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்று நம்ம சலவாத்துகள் அதிகம் அதிகமாக ஓதுவோம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட எடுத்துக்காட்டப்படுது நம்ம ஓதுன சலவாத்துகள் எல்லாமே. அதனால் அதிகம் அதிகமாக சலவாத்து ஓதுங்க. என்ன சலவாத்து வேணாலும் ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதலாம். அப்படி இல்லைன்னா சிறந்த சலவாத்து சலவாத்துல் இப்ராஹிமியா அதை ஓதலாம். اللهم صل على سيدنا مولانا محمد كما صليت وسلمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم ரப்பனா இன்னக ஹமீதுன் மஜீத். இதான் சலாத்துல் இப்ராஹிமியா. இந்த சலவாத்தை நீங்கள் அதிகப்படுத்துங்க. இல்லைனா உங்களுக்கு எந்த சலவாத் தெரியுமோ, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த சலவாத் உங்களுக்கு தெரியுமோ அந்த சலவாத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே ஓதுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஹுத்பாவுடைய பாங்குக்கு பின் ஜும்ஆ தொழு முடியும் வரை வியாபாரம் செய்வது, தொழில் செய்வது இந்த ரெண்டுமே ஹராமாகும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.